பாபநாசம் அருகே அருள்மிகு கல்யாண சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் மாசிமக திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே திருநல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ள திருவாடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான அருள்மிகு கிரி சுந்தரி அம்பாள் உடனான அருள்மிகு கல்யாண சுந்தரேஸ்வரர் கோவிலில் மாசிமக திருவிழாவை முன்னிட்டு பஞ்சமூர்த்திகள் கொடிமரம் அருகே எழுந்தருள இருபத்தி நான்காவது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீலய ஸ்ரீ அம்பலமான தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் சார்பாக வேலப்பன் தம்பிரான் சுவாமிகள் முன்னிலையில் சிவாச்சாரியர்கள் வேத பாராயணம் செய்ய நாதஸ்வர மேலதாள மங்கள வாத்தியங்கள் முழங்க நந்தி பெருமான் திருவுருவம் வரையப்பட்ட திருக்கொடி ஏற்றி வைக்கப்பட்டு கொடிமரத்திற்கு எண்ணெய் காப்பு சாற்றி மாம்பொடி, மஞ்சள் பொடி, திரவிய பொடி, பஞ்சாமிர்தம், பால், தயிர், சந்தனம் முதலிய பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்து பின்னர் சுவாமிக்கும் கொடிமரத்திற்கும் கோபுர ஆராத்தி காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.